மேல ஒரு வசனம் போட்டிருக்கு. என்ன வசனம்? அதை வாசிங்க.
இது என்றைக்கும் நான் தங்கும் இடம். இதிலே நான் கூப்பிட்டபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
ஆமா, இது என்றென்றும் அவர் தங்குகிற இடம். இது என்றென்றும் அவர் தங்குகிற இடம்னா என்ன அர்த்தம்? ஆலயம்னா என்னது? இந்த கட்டடம் மாத்திரமல்ல, நாம் தான் ஆலயம். அதுதான் மிக முக்கியமாக நமக்கு அவசியமாக தெரியணும். நம்மளுக்குள்ள அவர் வாசம் செய்கிற விரும்புகிற இடம். என்றென்றைக்கும் அவர் நம்மள்ட்ட வாசம் பண்ண விரும்புகிறார். அப்போ நம்ம அவர் வாசம் பண்ணுகிற மாதிரி நம்ம நடந்துக்கிறணும். இன்னைக்கு விசேஷமா இன்னைக்கு கர்த்தருடைய பந்தியின் நாட்கள்ல நம்ம கூடியிருக்கிறோம். கர்த்தருடைய பந்தியின் நாட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரோடு ஐக்கியமாகவும் இருக்கணும், சபை மக்களோடும் ஐக்கியமா இருக்கணும். அப்பந்தான் அது விசுவாச பிள்ளைன்னு அர்த்தம். அப்போ அதை நம்ம கருத்துல கொண்டு அவரை கனப்படுத்தணும். நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று ஆண்டவர் கேட்கிறார். நம்ம அவரை கனப்படுத்துவது அவசியமா இருக்கு. அவரை கனப்படுத்தணும். அவரை கனப்படுத்தணும்னா நமக்கு மரியாதைக்குரிய ஒரு பெரிய தலைவர்கள் வந்தா எப்படி நம்ம பயந்து நடுங்கி, அன்போடு, மரியாதையோடு, பாசத்தோடு அவர் நமக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், அவரை கனப்படுத்தணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவரை உயர்த்தணும். அதுதான் ஆராதனை.